நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, MK Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. நம்ம சேனலில் இது வரைக்கும் பல கீரை ரகங்களை பற்றி பார்த்துருக்கோம். இந்த மாயன் கீரை, மெக்சிகோவை சேர்ந்த இந்த மாயன் கீரை அதிக புரத சத்து வந்து மிக்கது. இந்த மாயன் கீரையை நம்ம வந்து மாடி தோட்டத்தில் எப்படி வளர்க்கலாம்னு பார்க்க போகிறோம். இதை மாடி தோட்டத்தில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் வீட்டு தோட்டத்துலையுமே ரொம்ப சுலபமாக வளர்க்கலாம். 12 அடி வரைக்கும் ஹைட் வளரக்கூடிய ஒரு நல்ல அதிக புரத சத்து மிக்க ஒரு கீரை. நம்ம வட்டாரத்துக்கு இது ஒரு புது கீரையும் கூட. ஸோ இந்த கீரையை வளர்க்குறது எப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
இந்த கீரைக்கு மாயன் மரக்கீரை அப்படிங்கிறது பேருங்க. ஏன் அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மரம் மாதிரியே பெருசாக வளரக்கூடியது. அதனால தான் இந்த மரக்கீரை அப்படின்ற பேர் வந்திருக்கும். ஆங்கிலத்தில் மெக்சிகன் tree spinach அப்படின்னு சொல்லுவாங்க. மெக்சிகோ நாட்டில் வந்து மாயன் அப்படின்ற ஒரு பழங்குடியினர்களை வந்து அதிகமாக பயன்படுத்துறதுனால இந்த மாயன் மரக்கீரை அப்படின்ற பேர் வந்து இந்த கீரைக்கு வந்திருக்கு. இந்த கீரை பார்த்தோம் அப்படின்னா நம்ம நாட்டில் பரவலாக இப்போதைக்கு காணப்படுறதில்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பரவிட்டு இருக்கு. அதிக அளவில் இரும்பு சத்து, கால்சியம், புரதம், அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சியும் இந்த கீரையில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இந்த குச்சிகள் பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி வச்சாலே தாராளமாக வளரும். எனக்கு வந்து மூலிகையின் தோழன் கார்த்திக் நண்பர் மூலியமாக கிடைச்சது. அவருடைய தொடர்பு எண்ணும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு சப்போஸ் இந்த கீரை வந்து கட்டிங்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். நல்லாவே சீக்கிரமாக வளரக்கூடியதாக இருக்குங்க. ரொம்ப சின்ன சின்ன குச்சியாக அந்த மாதிரி வச்சிங்கன்னா மட்டும் போதும், தாராளமாக வளரும். நீங்கள் நடவு பண்ணக்குள்ள ஒரு 2லேருந்து 3 கணுவு மட்டும் நம்மளுக்கு மண்ணுக்குள்ளே இருக்க மாதிரி பார்த்துங்க. நீங்கள் தரையில் நடவு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நல்லா உயரமாக ஒரு 10-12 அடி வரைக்கும் வளரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் மாடி தோட்டத்தில் வளர்க்குறீங்க அப்படிங்கிற கொஞ்சம் பெரிய சைஸ் க்ரோ பேக்காக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த 20 லிட்டர் பேரல், 20 லிட்டர் பக்கெட்டு, அந்த 50 லிட்டர் 100 லிட்டர் பேரல் அந்த மாதிரிலாம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் நிறையாவே உங்களுக்கு வந்து பெருசாக வளர்ந்து கீரைகள் வந்து உற்பத்தியாகும். நிறைய கிளைகள் வந்து வச்சு வளரக்கூடியது. நீங்கள் தோட்டம் வச்சுருக்கீங்க, ஐ மீன் நிலம் இருக்குது அப்படின்னா நீங்கள் உயிர் வேலிகள்லாம் பயன்படுத்துவீங்கல்ல, அந்த மாதிரி இதில் வந்து உயிர் வேலியாக வச்சு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீரைக்கு கீரையும் ஆச்சு, ஒரு வேலிக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா அடர்த்தியாக வளரக்கூடியது அப்படின்றதுனால மற்ற பறவைகளுக்கும் இது வந்து ஒரு இருப்பிடமாக இருக்குங்க. இந்த கீரையில் வந்து முக்கியமாக ஒடிச்சா பால் வரும். அதனாலேயே நிறைய பேர் வந்து இதை சமைச்சு பயன்படுத்துறதுக்கு வந்து ஒரு சின்ன பயம் இருக்கும். நீங்கள் அதை நல்லா வேக வச்சுட்டீங்க அப்படின்னா நல்லா தண்ணியில் அலசிட்டு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் நல்லா வேக வச்சிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற அந்த கெட்டத்தன்மை எல்லாமே போயிடும். நம்ம தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். ரத்தம் வந்து கம்மியாக இருக்கவங்கெல்லாம் தாராளமாக இந்த கீரையை வந்து உடம்புல உணவில் சேர்த்துக்கிட்டாங்க அவங்களுக்கு இந்த ரத்த பற்றாக்குறை எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து நடவு செஞ்சு 8 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. துளிர்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கணுவு மேலே இருக்க மாதிரி விட்டுட்டு நீங்கள் கீழே 2-3 கணுவு இருக்க மாதிரி வச்சுட்டீங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு கணுவில் சப்போஸ் வேர் வரல அப்படின்னாலும் இன்னொரு கணுவு மூலியமாக நம்மளுக்கு வந்து வேர்கள் வரும். இது வந்து 13 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இலையோட அமைப்பு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். முதல்ல வரக்குள்ள ஒரு 3 கூர்மையான இலை கூர்மைகள் கொண்ட ஒரு அமைப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் செடி நல்லா வளர வளர தான் உங்களுக்கு வந்து ஒரு 5 இலை கூர்மையாக இருக்க மாதிரி, அதாவது இதோட இலை அமைப்பு. இதோட எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா இது பார்க்க மரமாக இருந்தாலும் சீக்கிரமாக ஒடிஞ்சிரும். இது வந்து 60 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. வீட்டு தேவைக்கு பார்த்தோம் அப்படின்னா மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி ஒரு க்ரோ பேக்கில் வச்சோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பத்துறது ரொம்ப சிரமம். இப்போ இதில் இருக்க மாதிரி நிறைய கிளைகள் இருந்தாலுமே ரொம்ப பெரிய அளவில் வளராது. நீங்கள் இந்த கீரைகள் எல்லாமே ஒடிச்சு ஒடிச்சு விட்டு வேணுமா நீங்கள் வச்சு திருப்பி பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் இப்போ கீழே இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஒரு கிளையும் நீங்கள் ஒடிச்சு தனியாக வச்சிட்டிங்க அப்படின்னா தாராளமாக அது எல்லாமே தனி ஒரு செடியாக வந்து உங்க உருவாயிடும். நீங்கள் உங்களுக்கு நிறைய கீரையும் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து மாடி தோட்டத்தில் இடம் இல்லை அப்படின்றவங்க மட்டும் நீங்கள் தரையில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரே ஒரு செடி வச்சாலே போதும். உங்கள் வீட்டுக்கு தேவையானது மட்டும் இல்லைங்க, உங்கள் தெருவுக்கே தேவையான கீரை வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த கீரை வந்து இப்போ பெரும்பாலும் புழக்கத்தில் வந்து கண்டிப்பாக இருக்காது. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் சிறுகீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரைன்ற மாதிரி வரிசையாக போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி கீரைகளும் நம்ம சேனலில் வந்து நிறைய வளர்க்குறது போட்டிருக்கோம் எப்படிங்கிறது. நீங்கள் இன்னும் வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ பட்டன்லேயும் இருக்கும், மறக்காமல் பாருங்கள். இது வந்து 80 நாட்கள் கழிச்சு எடுத்த ஒரு பதிவு. மக்கள்கிட்ட என்ன இந்த பால் வருது அப்படின்றதுனால மட்டும்தான் ஒரு சின்ன தயக்கம் வந்து இருக்குது இதில் நான் பார்த்தது. பட் இருந்தாலும் அது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். இது வந்து அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தோம் அப்படின்னா பூச்சி நல்ல வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு தாவரமாக இருக்குங்க. அதே சமயத்தில் இதில் நோயின்றது பெரும்பாலும் வரதில்லை. ஆனால் இந்த வெயில் காலத்தில் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா மாவு பூச்சி தொல்லை இருக்குல்ல, வச்சு விளையாடுது நம்மளை. ஏற்கனவே இப்போ மாடி தோட்டத்தில் வந்து எனக்கு இந்த தொல்லை இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், செடி முழுக்க எல்லாம் பூச்சி தான், வெள்ளை வெள்ளையாக பஞ்சு மாதிரி ஃபுல்லாக பிடிச்சிக்கிட்டு இருக்கு. நான் வந்து ஒரு சின்ன ஐடியா பண்ண இதுக்காக ஒரு சின்ன லிக்விட் மாதிரி நம்ம வீட்லேயே நம்ம அரிசி களையிறோம் இல்லையா, அந்த தண்ணியை வச்சு ஒரு சின்ன பூச்சி ரொட்டி மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். அது ஒர்க் ஆகுதான்னு கேட்டால் எனக்கு கண்டிப்பாக ஒர்க் ஆகுது. பட் ஆனால் அதுலேருந்து ரிசல்ட்டை விட எனக்கு வேகமாக 2 மழை பெஞ்சப்போ இன்னும் கொஞ்சம் நல்ல ரிசல்ட் இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு ஒரு வேளை அந்த அரிசி தண்ணியை வந்து எப்படி பயன்படுத்துறதுன்ற இது தேவை அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் தனியாக அதை ஒரு வீடியோவே வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை வச்சு ரெடி பண்ண லிக்விடில் ஃபுல்லாக செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணணும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்வ கோளாறில் காஸ்ட்லெஸ்ஸாக செய்கிறோம், செலவு இல்லாமல் பண்ணலாம், சின்னதாக இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் வச்சு அடிக்கலாம் அப்படின்னு அடித்தேன். அடிக்கலாம், ஆனால் என்னென்னா அந்த ஃபோர்ஸ் பத்தலை. நம்ம அடிக்கிற வேகத்தில் வந்து அந்த பூச்சி வந்து கீழே விழுகணும், அப்போ தான் திருப்பி ஏறி செடி மேலே வர முடியாது. அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக அடிக்கணும். ஸோ நம்ம ஸ்ப்ரே இருந்ததுனா தான் அது கரெக்டாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதில் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் ஸ்ப்ரே நல்லா வச்சு ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா பார்த்தோன்னா நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. இது வந்து 100 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. பூச்சிகள் எந்த அளவுக்கு கட்டுப்பட்டுருக்கு அப்படிங்கிறது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு பூச்சி கூட இல்லை, எல்லாமே வந்துருச்சு. ஆனால் அதுக்கப்புறமா எனக்கு பேஞ்ச 2 மழை, அதனால தான் அது இன்னும் ஃபாஸ்ட்டாக எனக்கு வந்து ரிலீவ் ஆகிருக்குன்றது நினைக்கிறேன். ஸோ இப்போது இந்த மாதிரி கட்டிங்ஸ் எல்லாமே நான் தாராளமாக வந்து ஒடிச்சு வேறு வேறு செடிகள் உற்பத்தி பண்ணிக்கலாம். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தாலே அதை வந்து ஒடிச்சா பால் வருங்கிறது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இலைகளை ஒடிச்சாலும் சரி, குச்சியை ஒடிச்சாலும் சரி, இலை காம்புகளை ஒடிச்சாலும் சரி, அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பால் வரும். இந்த கீரையில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மைல்டாக சைனட் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் ஒருவேளை புதுசாக நிறைய கீரைகள் முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி இந்த கீரையும் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஆனால் தயவு செஞ்சு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது இந்த கீரையை வந்து நல்லா வேக வைங்க. அது பொரியலாக இருக்கலாம், கூட்டாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். 10 நிமிஷம் நீங்கள் நல்லா வேக வச்சிட்டிங்க அப்படின்னா தைரியமாக சாப்பிட்லாம். இதில் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாயன் கீரையை வந்து பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு தெரியுமா? இல்லை வீட்டில் வளர்த்துட்டு இருக்கீங்களா? இல்லை சாப்பிட்ருக்கீங்களா? இந்த மாதிரி இந்த கீரையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், இது புதுசுங்கிறதுனால எனக்கும் நிறைய விஷயங்கள் தெரியாது, எல்லாம் மிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, புதுமையாக இருக்குது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்கள். பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.